அனைவருக்கும் வணக்கம். வாரத்தோட முதல் வர்த்தக நாள்லயே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிரடியாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள்லாம் அதிகமாக பங்கு சந்தையில் முதலீடு பண்றதா நண்பர்களே இதுக்கு பெரும்பான்மையான காரணம். சரி வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். இதில் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய். இதில் நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதினேழாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு வெள்ளி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு ரூபாய் சரிஞ்சிருக்கு. கிலோ கணக்கில் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். இதில் எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா, அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். இதில் பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். இதில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு தங்கம் விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. சுத்த தங்கம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் எட்டு கிராம் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு தங்கம் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய், கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் எட்டு கிராம் அதாவது சவரனா வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். இது நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாய், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் இன்னைக்கு இதில் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறுவாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதே நூறு கிராம் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் நேற்று விட இன்னைக்கு நூறு கிராமுக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். தங்கம் மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வாங்க ஒரு நிமிஷம் பார்த்தலாம். அமெரிக்க வரி விதிப்பு மற்றும் சர்வதேச பொருளாதார நிலவரங்கள் ஆகியவை முதலீட்டாளர்களை பங்குச்சந்தையில முதலீடு செய்ய ஆர்வத்தை தூண்டுது நண்பர்களே. அவங்களாம் பார்த்தீங்கன்னா உலோகத்தை தவிர்த்து தங்கத்துல அதிக முதலீடு செய்யறாங்க நண்பர்களே. இது வரும் வாரங்களை மேலும் தொடரும் அப்படிங்கறதுனால தங்கம் விலை மேலும் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வியாபாரிகள் சங்கம் தெரிவிக்கின்றனர் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த நவம்பர் மாதம் முடிகிற இந்நிலையில தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனையான தங்கம் இதே நவம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு தான் நண்பர்களே விற்பனை ஆயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இந்த மாதத்துல மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல தங்கம் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த தங்கம் விலை பாத்தீங்கன்னா வரும் மாதத்துல மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்ல எந்த டைம்ல வாங்கலாம் சொல்றாங்க அப்படிங்கறத முழு தகவலையும் நம்ம சேனல்ல அப்பப்ப பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நன்றி நண்பர்களே.